தமிழிசை சவுந்தரராஜன் அதாவது ரெண்டு மாநில கவர்னரை பொறுப்புங்களை வந்து ராஜினாமா பண்ணிட்டு நான் மத்திய அமைச்சராக போறேன்ற ஆசையில தென் சென்னையில வந்து எஸ் ஏ சூர்யாவுக்கு இருந்த ஒரு அலாட் பண்ண ஒரு இடத்த அங்க ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ண இடத்த வந்து நான் நிக்க போறேன்னொன்னே, சரி ஏதோ ஒரு சீனியரு முன்னாள் former chief of the president of பாஜக அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுல இருந்தாங்களேன்றதுக்காக அவங்களுக்கு அந்த இடத்த கொடுத்தாங்க. அங்க வந்து ஜெயிக்க முடியல. இப்போ வந்து நம்ம கூட்டணி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தலைவருக்கு எதிரான கருத்துக்களை கொஞ்சம் சொல்றதுனால அது வந்து தலைவருக்கும் இவங்களுக்கும் உள்ள இடைவெளி கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி கூட இருக்குது. இவங்களுக்கு ஒரு தேவையில்லாத விஷயம்தான். ஏன்னா அதாவது இவங்க ஆட்சி காலத்துல தாமரை ஒன்றும் மலர்ந்துடல, சும்மா ஏதோ தாமரை மலரும்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லிட்டு போனாங்க. அது ஏதோ அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. எல் முருகன் காலத்துல கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தாங்க. அப்புறம் அவரு கூட இதுக்கு லாய்க்கியான ஆள் இல்லை அப்படின்றதுனால அதுக்கப்புறம் தான் வந்தாரு அர்ஜுனன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை. அவர் வந்த பிற்பாடு தான் தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாட்டில் அண்ணாமலையை பற்றியும் பாஜகவை பற்றி பேசாத அரசியலே இல்லாதன்ற நிலைமை வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம தோக்கலை, அதுக்கு வந்து வெற்றி தான், எவ்வளோ பெருமை தான். இன்னைக்கு பாஜக வந்து பன்னெண்டு இடத்துல அதிமுகவை பின்னுக்கு தள்ளிருச்சு, மூணாவது இடத்துலன்றாங்க. எட்டு இடத்துல டெபாசிட் வாங்க முடியாத அளவுக்கு போயிடுச்சுன்றாங்க. இதுவே ஒரு மாபெரும் வெற்றி. நோட்டாக்கு கீழேன்னு சொன்னவனுங்கெல்லாம் இன்னைக்கு பதினொன்று பாயிண்ட் டூ ஃபோர் அப்படின்றது லெவன் பாயிண்ட் டூ ஃபோர்ன்ற பர்சன்டேஜுக்கு வந்துடுச்சு. இது வந்து பாஜக கிடைத்த மாபெரும் வெற்றி.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.